டூர் போக நீங்க ரெடியா ஃபேமிலி டூர் சோலோ டூர் அட்வென்ச்சர் டூர் குரூப் டூர் ஆஃபீஸ் டூர் ஸ்கூல் டூர் ஹனி எந்த ட்ரிப்பா இருந்தாலும் ஈஸியா அரேஞ்ச் பண்ணி தராங்க

அவர் வான்னு கூப்பிள்ளையே நீ விஜய் பாக்க போனதுக்கு எதனால நீங்க குழந்தை எல்லாம் தூக்கிட்டு வாங்க என்ன வந்து பாருன்னு சொன்னாரா சொல்லல நீங்களா போய் சேர்த்து படிக்கணும் அதுக்கு அவர் மேல பொறுப்பேதுன்னா அவர் எட்டு மணிக்கு தானே வீட்டுல இருந்து கிளம்புற வராம ஆஹ் இப்ப கூட தானே விளம்பரம் ஓடுது தப்பு அவர் மேல ஒத்துக்க முடியாது

யார் தப்பது பொதுமக்கள் இப்படி தப்பு தானே இப்போ உயிர் பாதிப்பாயிடுச்சு இப்போ நடிகரை பார்த்து என்ன பண்ண போகிறீங்க போச்சு உயிரே போச்சு திரும்ப வருமா அந்த உயிர் போனது போனது தானே அந்த பொதுமக்கள் கூடிய தப்பு நிறைய தப்பு நடிகருங்கிறது இப்போதாவது அவர் போயிட்டாரு தலையை காட்டி அவர் போயிட்டாரு இப்போ போன உயிர் அவர் என்ன பண்ணுவார் பொதுமக்கள் வந்து போக வேண்டிய இடத்துல வந்து நிறைய குழந்தைங்க கூட்டிட்டு போயிருக்காங்க அங்கே கூட்டிகிட்டு போய் போன தான் இந்த மாதிரி இவங்க போகாமல் இருந்து சில பேர் எதாவது கஷ்டம் கொடுக்காம இருந்தா யாருக்கு எந்த பிரச்சினையும் வந்தது அது விஜய் தப்பெல்லாம் கிடையாது விஜய்க்கு வந்து கட்சின்ற கூட்டம் வரல அவர் ஆலம் இருந்தேன் ரசிகராக அவர் ரசிகர் கூட்டம் தான் அதிகமாக வந்துச்சு அதுதான் விஜய் மேல அவ்வளோவா தப்பு இருக்குன்னு சொல்ல முடியாது ஏன்னா அவரு அவரோட வேலையை அவர் பார்க்குறாரு காவல்துறையோட அனுமதி பெற்று தான் அவர் பண்றாரு ஜிபிகெ மெம்பர்ஸ் எல்லாம் என்ன சொல்வாங்க என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து கவர்மெண்ட் அது சதித் திட்டம் அப்படி தான் கொண்டு போகிறாங்க அவங்க யாருமே வந்து யார் சொன்னால் கிறிஸ்மஸ்னு சொல்ல மாட்டாங்க ஸோ அதான் இங்கே பிரச்சனை நாற்பது பேர் செத்துருக்காங்க அவங்களோட பாட்டி கேட்ட சன் ஒரு ஆளுக்கோட ஸ்பாட்டில் இல்லை விஜய் ஏதோ ஃபஸ்ட் டைம் அதிர்ச்சியில் ஓடிட்டார் வேணாம் அவங்கக்கிட்ட இருக்கிற ரெண்டாம் கட்டப்படையத்தில் ஒரு கூட அங்கே ஸ்பாட்ல அவங்க இருபத்தாண்டு முதல் அவர் அவங்க போகணும்னு ஒரு ஆள் கூட போ சார் பாதிப்பிடித்த போய் பார்க்கல அப்போ யாரோட பிரச்சனை எப்படிங்க முடியாது சில ரசிகர்களும் இருக்காங்க வந்து விழுந்துட்டாங்க மேல தப்புன்னு சொல்ல முடியல டக்குன்னு இழிக்க முடியலமா நம்மளால கூட்டான்றது வந்து ஒரு நடிகரா போனதுனால எல்லாருமே பாக்கத்தான் ஆசைப்படுவாங்க அதனால போயிட்டதுக்கு அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் பந்தபஸ்து பண்ணிருக்கணும் போலீஸ் பாதுகாப்பு கொஞ்சம் இருக்கணும் பொதுக்குடியா வந்து விஜய் மேல எந்த ஒரு தப்பு இல்லை அதாவது வந்து தனியான ஒரு மைதானத்துல அவங்க நடத்தி இருந்தா இதனுடைய அரகவாத கொஞ்சம் தவிர்த்து இருக்கலாம் யார் மேல எதிர்ப்பு எதிர்ப்பு நிறையா இருக்கு விஜய்க்கு மேல யார் இனிமேல் தெரியும் அந்த கூட்டத்துக்கு போன மக்கள் எல்லாம் தூக்கிட்டு போயிருக்காங்க அவரே சொல்றாரு குழந்தைங்க அழைச்சிட்டு பெரியவங்க பண்ண தப்பு தானே அவங்க வந்து பெரியவங்க எல்லாம் போயிருக்கணும் இல்ல கூட்டம் அதிகமா இருக்கு நம்ம பொண்ணு குழந்தைகளுக்கு எதனா ஆயிடுன்னு அவங்களே யோசிச்சிருக்கணும் அவங்களும் விஜய் பாக்குற ஆசையில குழந்தைகளையும் கூட்டிட்டு போய் குழந்தையே விஜய் பார்க்கணும்னு நினைச்சிருப்பாங்க அதனால கூட்டிட்டு போயிருப்பாங்க இதனால யாராலேயும் எந்த தப்பும் கிடையாது நம்ம அதை பார்த்துதான் எல்லாமே பண்ண முடியும் செட்ல வந்து அவர் என்ன நிலைமையில இருக்காருன்னு யாராலையுமே புரிஞ்சுக்க முடியாது அது மீண்ட ஒரு வெளில வரணும் இல்லை அது வந்தால்தான் போய் பார்க்க முடியும் இப்போ யாரா இருந்தாலும் அது இது சொல்ல முடியும் விஜய் பன்னெண்டு மணிக்கு வருவான்னு சொன்னாரு அவர் ஏழுற மணிக்கு பொறுமையாக வருவாரு தண்ணி குடிக்காம சாப்பிடாம யாரு பண்ணிருப்பா மக்களால மூவ் பண்ணி ஒரு கடை இல்லை ஏன்னா கடையெல்லாம் கூட்டுருவாங்க ஏன்னா இவ்வளோ கூட்டம் வரும்போது கடையில் வச்சோன்னா கடைக்கு அடிச்சு வச்சுருவாங்க அப்படி இருக்கும் போது யார் சாப்பாடு கொடுப்பா யார் தண்ணி சாப்பிடாம தண்ணியில இருந்து வெயிட்ல இருந்து அவங்க டயர்டாகவும் அவங்கள்டால பிளேஸ் பிளேஸ் சொல்லிட்டு இருக்காங்க எந்த பிளேஸ் கொடுத்தாலும் இந்த கூட்டத்தை பார்த்தாருங்க ஓகேங்களா என்ன சொல்றாங்கன்னா தப்பிச்சு ஓடுறது அப்ப தப்பிச்சு ஓடுறதுக்கு மீட்டிங் நடத்துறீங்க மக்கள் பாதுகாப்பா இருக்கணும்னு மீட்டிங் நடத்துறீங்க அப்போ ஏதோ நடந்து தப்பிச்சு ஓடுறது இடம் இல்ல தப்பிச்சு ஓடுறது இடம் அப்போ பிரச்சனை வரும்னு தெரியும் உங்களுக்கு கரெக்டுங்களா அப்ப என்ன சொல்றாங்க கூட்டம் போட்டா பிரச்சனை வரும் பிரச்சனை வந்தா தப்பிச்சு ஓடணும் மக்களை ஓடிடணும் அவங்க யாரும் வரணும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க விஜயபுரம் வந்து இப்ப வரைக்குமே போயிட்டு அவங்க யாரையுமே ஹாஸ்பிட்டல்ல பார்க்கவே இல்லை அவங்க எப்படி சொல்கிறது நம்ம அவர் இன்னும் பார்த்தா இன்னும் க்ரௌடு ஜாஸ்தியாக வரும் அதனால மேபி அவங்க பார்க்காம இருக்கலாம் அவரும் அந்த சுச்சுவேஷனில் அவங்க வந்து இப்போ ரொம்ப ஆகி தான் இருப்பார் கண்டிப்பாக அவரால் வந்து ஒரு இவ்வளோ பேர் இறந்துருக்காங்க அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க பொதுமக்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இறந்துருக்கலாம் அதாவது இவங்க வந்து ஊர்வலம் நடத்தும் போதே பொதுமக்கள் வந்து குழந்தைங்களை கூட்டின்னு வரக்கூடாது வயதானவங்க வரக்கூடாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க இவங்க மீறி ஒரு ஆதங்கத்தில் இவங்க போகிறாங்க

ஒரு ஹீரோ ஹீரோனால் ஒரு எல்லோருக்கிட்ட ஒரு இது இருக்கும் அவங்கள பார்க்கணுன்ற இதாக இருக்கும் அதில் போய்ட்டு எல்லாம் இது போகிறாங்கன்றப்போ தனியாக போகலாம் குடும்பத்தோடு போகிறது ரொம்ப தப்பு எல்லா நிகழ்ச்சி ஏற்பாடுகளும் இது புரிஞ்சுக்கிட்டு வருங்காலத்தில் இது மாதிரி ரசம் ஏற்படும் அதை மக்களுக்கு பாதுகாப்பு அதான் தனி வந்து ஒரு மைதானத்தில் நடத்தியிருந்தாங்களாம் இந்த அசம்பாவிதத்தை வந்து தடுத்துருக்கலாம் பேசு தமிழா பேசு சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம் அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும் இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் பேசு தமிழா பேசு சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம் நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்க டிஸ்கிரிப்ஷன்ல தரும் மறக்காம செக் பண்ணி பாருங்க இப்ப சனி பகவான் நீச்சம் தான் நாம கர்மா நீக்குதல் சொல்றோம் அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா சனி அப்படின்றது நீச்சமாகறது தான் நம்ம ரொம்ப நல்லது இப்போ இந்த ராகு திசை இவங்க ஜாதத்தை பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது தட்டால் புட்டால் என்னடாது அப்படி இவங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க கல்யாணமே நடக்காது கிட்ட வரும் இந்த அவங்களுக்கு பிடிக்கும் இவங்களுக்கு பிடிக்காது இவங்களுக்கு பிடிக்கும் அவங்களுக்கு பிடிக்காது இப்படி போய்கிட்டு அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு கல்யாணம் பண்ணிடவே கூடாது அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு போய் லவ்வில் போய் விழுந்துடும் கூடாது ஆயிலியத்தை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் என்ன வேணாலும் செய்வாங்க ஐயோ இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்களே இத்தனை பேர் கூடிட்டாங்களே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு போயிட்டீங்க அப்படின்னு இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம் நான் ராஜவேல் நாகராஜன் பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள் அந்த லிங்க்கில் போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழாக பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம் நன்றி ほら。